வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. நம்ம உசிலம்பட்டியை சேர்ந்த திரைப்பட நடிகர் முன்னாள் பழனியப்பா வந்து ஐம்பத்தெட்டு காலை பற்றி ஒரு சில பதிவுகள் நம்ம பதிவு பண்ணுவார்.
வணக்கம். தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா, மூத்த ஐயா, எங்களுக்கு கலைஞர் ஐயா செஞ்ச அந்த ஐம்பத்தெட்டு கால்வா திட்டம் ஐயா வல்ல வல்லரசை வச்சு செஞ்சது நல்லது, நல்ல திட்டம். இன்றைக்கி தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. இது எந்த விதையும் நடவு நடவு நடவும் இல்லை. நீங்கள் இந்த உதவி ஒரு உதவி பண்ணீங்கன்னா இந்த மக்கள், உசிலம்பட்டி தொகுதி மக்கள் அனைவரும் உங்களை ரொம்ப பாராட்டுவாங்கய்யா. நீங்கள் இந்த மக்கள் வந்து என்றும் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்கய்யா. நீங்கள் நீங்கள் பிள்ளை விட்டு குட்டி பேரன் பேத்தி எல்லாம் நல்லா இருக்குங்கய்யா. உங்களுக்கு இந்த உதவி பண்ணுங்கய்யா. வணக்கங்கய்யா.
எப்பவுமே உசிலம்பட்டியில் இந்நேரம் வந்து பசுமை நிறைந்த உசிலம்பட்டியாக இருக்கும். இப்போ வந்து ஐம்பத்தெட்டு கால தண்ணி வராதனால நிறையா பேர் வந்து நாற்றே போடலை. இந்நேரம் நாற்று நட்டு இந்நேரம் பொட்டாசிலே நடவு நட்டுருப்பாங்க. இந்த ஐம்பத்தெட்டு கால தண்ணி வராதனால கொஞ்சம் ஏங்கிக்கிட்டு மக்கள் கொஞ்சம் பின்வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த தண்ணியை திறந்து விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து எங்கள் விவசாயம் செழித்து எங்களுடைய வாழ்வும் செழிக்கும். இந்த திறந்து விட்டாங்கன்னா என்றைக்குமே அந்த நன்றியை நாங்களும் மறக்கவே மாட்டோம். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள்.
வணக்கம்.
வாய்மை வெல்லும்.
வணக்கம்.